அனைவருக்கும் வணக்கம். என்னடா இது, ஒட்டுமொத்த பொதுமக்களும் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவா இருக்கும்போது அந்த பொதுமக்கள்ல இருந்து ஒருத்தரே ஒரு பொதுநல வழக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக வந்து போடுறாங்க. அதுல நீதிமன்றமும் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் திமுகவுக்கு வந்து மனசே கிடையாது இந்த போராட்டத்தை கலைக்கணும்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்த தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவா அப்புறப்படுத்துறாங்க. சரி, இப்படி வந்து அந்த பொதுநல வழக்கு போட்ட நபர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதோ இவர் தான், இவருக்கு வந்து இதுதான் வேலை அப்படின்னு சொல்ற மாதிரி சேகர் பாபுவினுடைய ஒரு பினாமியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த பொதுமக்களில் ஒருத்தர் அப்படிங்கிறது இப்ப ஆதாரத்தோட அம்பலமாயிருக்கு. இதை பத்தி பல தகவல்கள் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் விரிவா இதுல பேசுவோம். நீதிமன்ற உத்தரவு போட்டாங்கங்க, அந்த உத்தரவின் அடிப்படையில மட்டும்தான் நாங்க வந்து இவங்களை போராட்டத்தை கலைச்சோம். மற்றபடி இவர்கள் போராட்டத்திற்கு எதிராகவோ இல்ல துப்புரவு பணியாளர்களோ அது மாதிரி அடிச்சு கைது பண்ணணும் எங்களுக்கு எந்த ஆசையும் கிடையாது, எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாதுன்னு நம்ம mayor பிரியா அவர்களே பேட்டி கொடுத்ததை நம்ம பார்த்திருப்போம்.
டிமாண்ட்ஸை பற்றி எதுவுமே பேசாமல் எங்களை கலைஞ்சு போக மட்டும் சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு சொல்லி உங்களை ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
நீதிமன்றத்தில் வந்து ரொம்ப கிளியராக தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்ற தீர்ப்பை வந்து முற்றிலுமாகவே நம்ம தமிழக அரசு வந்து மரியாதை கொடுத்து அதன்படி தான் நம்ம செயல்படுறோம்.
வேற என்ன பண்றது, நாங்க நீதிமன்ற உத்தரவு மீற முடியுமா அப்பெல்லாம் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா? ஆனா அந்த நீதிமன்ற படியை ஏறியதே இதே திமுக தான். திமுகவினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி தான் இந்த தேன்மொழி அப்படிங்கிற நபர். இந்த பெட்டிஷனர் thenmozhi பற்றி இன்னொரு தகவல் கிடைச்சிருக்கு. இவர்கள் வந்து தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த ட்ரஸ்ட் யாருடையதுன்னு பார்த்தோம்னா இவர்கள் மென்ஷன் பண்றது தனசேகரன் அப்படிங்கிற என்னோட தந்தையுடையது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் நம்மளுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நம்ம சின்னவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சேகர் பாபு உடையது அப்படின்னு சொல்றாரு. ஆதாரத்தோட இருக்குங்க. அவரே வந்து ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்போ இருபத்தி ஒண்ணுல சேகர் பாபுவினுடைய ட்ரஸ்டா இருந்தது, இன்றைக்கு எப்படி தேன்மொழியினுடைய ட்ரஸ்டா மாறிச்சு அப்படிங்கறத நம்ம கேட்கணும். ஸோ அது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சேகர் பாபுவினுடைய ட்ரஸ்ட் தான். இந்த தேன்மொழி அப்படிங்கிற நபரும் சேகர் பாபுவினுடைய ஒரு கூட்டாளி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இவர்கள் தான் திட்டமிட்டே ஒரு உத்தரவை நீதிமன்றத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ நீதிமன்றத்துக்கு போனா எப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கோ போராட்டம் நடத்துவதற்கோ உகந்த இடம் கிடையாது. இங்கே வந்து போராட்டம் நடக்கிறதுனால பொதுமக்களினுடைய வாழ்வு முறை பாதிக்கப்படுது, மக்கள் வந்து நடைபாதையில் நடக்க முடியல. அதனால இந்த போராட்டத்தை இங்க கலைக்க சொல்லி உத்தரவிடுங்கன்னு சொல்லி திமுகவை ஒரு ஆளை செட்டப் பண்ணி அவங்கள வச்சு வாதாடி உத்தரவும் வாங்கியிருக்காங்க. உத்தரவு கிடைச்ச கையோட நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, கலைஞ்சு போறீங்களா இல்லை அடிச்சு இழுத்து வாகனத்துல ஏத்தவான்னு சொல்லி திட்டமிட்டே சொல்லக்கூட முடியாது. பெண்களெல்லாம் அந்த அளவுக்கு வந்து துன்புறுத்தியிருக்காங்க. உடல் ரீதியா வந்து பெண்களை ரொம்ப காயப்படுத்தி, மன ரீதியா அவர்கள் திருப்பி ஒரு போராட்டத்துக்கு ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் வந்து மானபங்கப்படுத்தி இரவோடு இரவா கைது பண்ணி பிரிச்சு பிரிச்சு வேளச்சேரி, நீலாங்கரைன்னு சொல்லி பல மண்டபங்களை அடைச்சி போராட்டத்தை வந்து கலைச்சி விட்டுருக்காங்க. இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கே எதிரான ஒரு அடக்குமுறை அப்படிங்கிற மாதிரி தான் பல்வேறு தரப்பு அரசியல் கட்சிகளும் இந்த விஷயத்துல கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பு ஒன்று வருது.
ஆறு புதிய நலத்திட்டங்கள், புதிய புதிய அந்த வார்த்தையை வந்து கோடிட்டு வச்சுக்கோங்க, புதிய நலத்திட்டங்கள்னு சில திட்டங்கள் அறிவிக்கிறாரு. சரி, அப்படி என்னென்ன புதிய நலத்திட்டங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா காலை உணவு. சரி, இதை பார்த்த உடனே இது உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று தான். அந்த ஒரு திட்டத்தை மட்டும் சொல்றேன், மற்றது எல்லாமே இருக்கு இல்லைங்களா. அவங்க வந்து மரணித்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸாக கொடுக்கறது, அதே மாதிரி அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, அவர்களுக்கு வந்து கடன் கொடுக்கறது, குறைந்த வட்டியில கடன் கொடுக்கறது, அப்புறம் துப்புரவு பணியாளர்களினுடைய சந்ததிகளுக்கான கல்வி உதவித்தொகை கொடுக்கறது, இப்படின்னு மீதி உள்ள அத்தனை திட்டங்களும் ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு வேற ஒரு பெயர் எக்ஸ்ட்ராவா திருத்தம் பண்ணி வேற ஒரு பெயர் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் இப்போ வந்து ஆதாரத்தோட அம்பலமாயிருக்கு. அப்ப ஏற்கனவே மத்திய அரசு மாநில அரசெல்லாம் நிதி கொடுத்து பங்களிப்பு செஞ்சு இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை ஏதோ ஸ்டாலின் அவர்கள் தான் புதுசா அறிவிக்கிறார் போல அப்படிங்கிற மாதிரி துப்புரவு பணியாளர்களை ஏமாத்திருக்காங்க, அவர்களே வந்து நம்ப வச்சிருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி, எங்களுக்கு இந்த அளவிற்கு திட்டத்தை கொடுத்து எங்களுக்கு காலை சாப்பாட்டையும் போட்டு எங்களை நல்லா பார்த்து கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றின்னு சொல்லி பதாகையை பிடிச்சிட்டு வந்து ரோடு ரோடா வந்தாங்க இல்லையா. அதுல பல பேர் வந்து துப்புரவு பணியாளர்களே இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் எழுந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம மேயர் பிரியா அவர்கள் வந்து அங்கிருந்த ஒரு பணியாளரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுங்க, இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கள்கிட்டயே போய் பேசின வீடியோவும் இப்ப லீக் ஆயிருக்கு.
இதோ நான் பேசுறேன். நான் பேசுறேன். நான் பேசுறேன்.
பெருக்கிதான் சார் அந்த காசை வாங்கி வாடகை கொடுக்குற சாப்பிடுறேன். எங்களுக்குலாம் ஒரு வீடு கொடுத்தாங்கன்னா அந்த சாமி இதை விட இன்னும் நான் நல்லா கோயில் கட்டி கும்பிடுவேன் சார். இதுக்கு மேல எனக்கு எதுவும் சொல்ல தெரியல சார். ஆனா அந்த மு க ஸ்டாலின் நூறு வயசு வரைக்கும் நல்லா அவங்க அப்பாவை மாதிரியே வாழணும். அவர் அப்பாவை மாதிரியே அவர் அப்பாவை மாதிரியே அவர் நூறு வயசு வரைக்கும் நீண்டு வாழ வாழணும், வாழ்த்துறோம் நாங்க.
இந்த பேரணி, ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லும் இந்த பேரணி அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நாடகம் அப்படிங்கிறத பாருங்க. உண்மையான துப்புரவு பணியாளர்கள் இதுல எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க தனியார் மயமாக்கல் மூலமா, அவர்களுடைய சம்பளமே வந்து கிட்டத்தட்ட பாதியா வந்து குறைஞ்சிருக்கு, அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட இருக்கு. இது எல்லாத்தையும் மறைச்சி அப்படியே ஒரு புதிய ஒரு திட்டம் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து அதுக்குன்னு சொல்லி ஆளுங்களை ரெடி பண்ணி அவர்கள் வந்து ஊர்வலமா போக வச்சு ஸ்டாலின் நன்றி சொல்லி எவ்வளவு பண்ணியிருக்காங்க பாருங்க. இது முதல் முறை அல்ல, திமுக இது செய்வது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே இப்ப போராடிட்டு இருந்தாங்க இல்லையா, ஏற்கனவே ரெண்டாயிரம் துப்புரவு பணியாளர் ரிப்பன் மாளிகையின் முன் போராடிய நபர்களே கடந்த காலங்கள்ல சேகர் பாபுவினுடைய நாடகங்களுக்கும் திமுகவினுடைய இது மாதிரியான ஸ்டண்ட்டுகளுக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆர்டிஸ்டுகள் தான். அவர்களே சொல்றாங்க, நாங்களே கடந்த காலத்துல கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சமாதியில மெரினால வைக்கிறதுக்கு இடம் கொடுக்கறது வரைக்கும் நாங்க போய் போராடணும், பொதுமக்கள் மாதிரி நாங்க போயிட்டு கோரிக்கை வச்சிருக்கோம், இவங்க சொல்லி கொடுத்ததை நாங்க வந்து பேசியிருக்கோம்.
ஸ்டாலின் அவர்கள் வராரு அப்படின்னா அவருக்கு ஆரத்தி எடுக்கிறது, அவரை டான்ஸ் ஆடி வரவேற்கிறது, இதெல்லாம் நாங்களே பண்ணியிருக்கோம், இவ்வளோ பண்ண எங்களுக்கே நீங்க இதுதான் பண்ணக்கூடிய கைமாறான்னா அவர்களே பேட்டியில சொன்னாங்க.
எதனால எங்க அப்பாக்கு இடம் இல்ல பொழிக்கிறதுக்கு, பீச்ல வேணும், கார்பரேஷன் ஆளுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. நாங்க என்ன பொம்பளைங்க தான் போய் ரிப்பன் பில்டிங்ல கலெக்டர் ஆபீஸ்ல எல்லா எல்லார்கிட்ட சண்டை போட்டு உங்க அப்பாக்கு இடம் வாங்கி கொடுத்தோம். நீங்க நீங்க எங்க கொடுக்கணும்ல, கையெழுத்து போடணும்ல, ஏன் போடல?
இன்றைக்கு அவர்களினுடைய பாணியில அவர்களுடைய ஒரு கூட்டத்திலிருந்தே ஒருத்தங்களை வந்து பேச வைக்கிறது, எங்க முதலமைச்சருக்கு நன்றி, எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மிகப்பெரிய அளவில் மேம்பட்டுருச்சுன்னு சொல்லி உண்மைக்கு புறம்பான செய்திகள்லாம் பேச வைக்கிறதுலாம் எவ்வளவு ஒரு மோசமான நாடகம் அப்படின்றத பாருங்க. இது எந்த காலம் நினைச்சு இதை பண்றாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து ஒரு இணையதள யுகம். இன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்ணாலும் உடனுக்குடனே அதை எடுத்து ஆதாரத்தோட பொதுமக்களே வந்து எடுத்து பேசிடுவாங்க. அந்த துப்புரவு பணியாளர்கள் பேசக்கூடிய விஷயமே தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். இப்போ நீங்க இவங்க தான் துப்புரவு பணியாளர்கள், இவர்கள் நன்றி சொல்றாங்க, அப்ப போராடினவங்களாம் நீங்க மறந்துருங்கன்னு சொல்லி மக்களை நீங்க ஏமாற்ற முடியாது. ஏன்னா உண்மையான துப்புரவு பணியாளர்கள் என்ன சொல்றாங்கன்றத நீங்க கேளுங்க.
இப்ப நிறைய தூய்மை பணியாளர்கள் முதலமைச்சர் போய் நேரடியாக சந்திச்சு நன்றிலாம் தெரிவிச்சு வந்துருக்காங்க சிறப்பு திட்டங்களுக்கு.
அந்த அவங்க சொன்னாங்களே, அவங்கள எங்களதுல யாருன்னா ஒரு ஆள் போனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. எங்க நாங்க வெயில்ல பதிமூணு நாளா உட்காந்து இருந்தோமே, அந்த ஆள் ஒரு ஆள் போனாங்களா சொல்ல சொல்லுங்க. புதுசா அவங்களா ரெடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு கதையா எங்களுக்கு.
கேட்டீங்களா? இதுதான் வந்து இந்த புதிய திட்டங்களாலேயோ இல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி மாநகராட்சியிலிருந்து ராம்கி அப்படிங்கிற நிறுவனத்துக்கு இவருடைய பணியை வந்து மாத்துனதுனால கிடைச்ச உண்மையான பலன் அப்படிங்கிறது. இதுல மிகப்பெரிய அளவுல கண்ணெதிரே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு தவறு, பெரிய அளவுல ஒரு ஸ்கேம் நடக்கிறதாகவும் சொல்றாங்க. உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட மாதத்திற்கு இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல இந்த பர்டிகுலர் நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. யாரு? அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா நிதியா வந்து கொடுக்குறாங்க ஒரு கான்ட்ராக்ட் மூலமா துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்கு. அப்போ அந்த நிறுவனம் அரசாங்கத்துக்கு திருப்பி என்ன கொடுக்கும்னு பார்த்தோம்னா ஒரு சர்டன் பர்சன்டேஜ் கமிஷன் கொடுக்கும். அது அரசாங்கத்துக்கு கொடுக்காது, அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கும்னு வச்சுக்கலாம். அப்ப இந்த விஷயத்துக்காக ஒரு துப்புரவு பணியாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படுற மாதிரி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள இதுக்கப்புறம் நீங்க பதினஞ்சாயிரம் வாங்க போதும் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு தீபாவளி பொங்கலுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு பண்டிகைக்கு பலகாரம் கொடுக்குறோம், சிறப்பு பரிசுகள் கொடுக்குறோம், உங்களுக்கு நாங்கள் வந்து காலையில சாப்பாடு போடுறோம், அதனால நீங்க வந்து இந்த தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறதுலாம் வெளிப்படையாக நடக்கக்கூடிய அநீதி. இதை வந்து துப்புரவு பணியாளர்களினுடைய தரப்பு மட்டும்தான் பாதிக்கப்படும், அவர்கள் மட்டும்தான் இதை திமுக எதிராக வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறாங்கன்னு தெரியல. அவர்கள் பெருசா இதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. சேகர் பாபுலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு நள்ளிரவு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போதே நாங்க துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல, நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு, நீலம் பத்திரிகைக்காரன் என்கிட்ட வந்து கேள்வி கேட்கலாமா, நான் வந்து சேட்டலைட் மீடியா ஒன்லி வந்து சன் டிவி, கலைஞர் டிவி போன்ற சேனல்களுக்கு மட்டும்தான் பேட்டி கொடுப்பன்ற அளவுக்கு திமிராலாம் பேசியிருந்தார் இல்லையா? அப்போ அவர் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் நமக்கு வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, என்ன மிஞ்சி போனால் ரெண்டாயிரம் பேர், அதிகபட்சம் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட்டு இருக்கும், அவ்வளோதானே அவங்க குடும்பத்தில், இதெல்லாம் நம்ம சமாளிச்சுலாம் நினைச்சிருப்பாரா இருக்கும். அப்படி கிடையாது.
இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு கடைநிலையில உள்ள ஒரு Samaniyan மனிதன் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதுவும் சரியான நேரத்துல இந்த போராட்டம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆட்சி நிறைவடைவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு அப்படிங்கும்போது இந்த போராட்டங்கிறது ஒட்டுமொத்தமா திமுக அப்படிங்கிறதும் ஒரு அதிகார தோணியில் செயலாற்றக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வந்து எனக்கு வாக்கு செலுத்தியவர்களுக்கும் வாக்கு செலுத்தாதவர்களுக்கும் சேர்த்து ஆட்சி செய்வேன். எனக்கு வாக்கு செலுத்தாதவங்க கூட ஏன்டா நம்ம திமுகவுக்கு வாக்கு செலுத்தல அப்படின்னு ஏங்குற அளவுக்கு நான் வந்து ஆட்சி செய்வேன்னு சொன்னார். ஆனா இங்க என்ன நடைமுறை நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவர்களே ஏன்டா திமுகவுக்கு நம்ம ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. சிறந்த எக்ஸாம்பிளும் துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிறத தாண்டி அரசு பள்ளியினுடைய பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்களை பத்தி நம்ம இதில் சொல்லிடலாம். ஏன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர்கள்ட்ட தனித்தனியா போயிட்டு நாங்க வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு பணி நிரந்தரம் கண்டிப்பா பண்ணி தருவோம் அப்படின்னு பேசிட்டு இன்றைக்கு வந்து நிதி பற்றாக்குறை, அதனால உங்களுக்கு வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர்களையும் வந்து அப்படியே கை கழுவி விட்டுருக்காங்க. இன்றைக்கு அவர்களும் வந்து கடுமையான கோபத்துல இருக்காங்க. ஏன்னா கொடுத்த வாக்குறுதி நீங்க நிறைவேற்றல அப்படிங்கிறது அவர்களுடைய ஆதங்கம். இது இரண்டு தரப்புக்கு மட்டும் கிடையாது, பல்வேறு தரப்பு. மாணவர்கள் தரப்புனா கல்வி கடன் ரத்து அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி இருக்கு, விவசாயிகள் தரப்புனா விவசாய கடன் ரத்து அப்படிங்கிற வாக்குறுதி இருக்கு. ஏன் நீங்க விவசாய கடன் ரத்து பண்ணல, மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து பண்ணலன்னு நம்ம கேட்கல, அது வந்து நிதி நெருக்கடி இருக்கலாம். ஆனா ஏன் இந்த வாக்குறுதியை கொடுக்குறீங்க அப்படிங்கறதான் கேள்வி. இப்பெல்லாம் நீட் தேர்வுக்கு எதிராக ஸ்டாலினோ உதயநிதி ஏதாச்சும் செயல்பாடுகள் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. சொல்லப்போனா இப்ப வர வர வந்து பாத்தீங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்ம திமுக கழக உடன்பிறப்புகளுக்கும் இடையே ரொம்ப ஒரு இணக்கமான ஒரு போக்கு இருக்கு. ஸ்டாலின் அவர்களும் மோடி அவர்களும் ரொம்ப வந்து அந்யோன்யமா பழகக்கூடிய காட்சிகள் நம்ம வந்து பார்க்க முடியுது. அது அரசு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அதையும் தாண்டி தனிப்பட்ட முறையில் ரொம்ப வந்து நட்போட பழகிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து பல விஷயங்கள் புரியுது. அப்போ இது எல்லாமே பொய்யா கோபால் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது திமுகவினுடைய உண்மை முகத்தை மக்களிடம் தோல் உரித்து காட்டியிருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். இத்தனை நாள் திமுகவை ஆதரித்து வந்த நபர்கள் பலருமே இன்று திமுகவிற்கு எதிராக கருத்துக்களை முன்வைக்க தொடங்கியிருக்காங்க. உங்களை நம்பி நாங்கள் வந்து ஏமாந்துட்டோம், நீங்களும் டிஃபால்ட்டா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மக்களை எப்படி ஏமாத்தி வாக்கு வாங்கி கடைசியில் வந்து அவர்களுக்கே துரோகம் செய்யுமோ அந்த வேலையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பல மக்கள் வந்து சுட்டி காட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க திமுகவின் ஆதரவாளர்களே. ஸோ இந்த இடத்துக்கு வந்து திமுக நிற்கும் அப்படிங்கிறத பலரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க போல. ஏன்னா எந்த மக்களுக்காக நாங்கள் வந்து நிற்போம், சென்னை வந்து எங்களுடைய கோட்டை. அதாவது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்கள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு பட்டியலின மக்கள் உரிமை பேசக்கூடிய கட்சி நாங்கள் தான், சென்னை எங்களுடைய கோட்டை அப்படின்னு திமுக பேசிட்டு இருக்கோம். அப்போ இந்த பிரச்சனையில அந்த கோட்டையில் பெரிய ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவில் பிரதிபலிக்கும்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.